ராமபுரம் என்ற கிராமத்துல ராமையா என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் கடுமையான உழைப்பாளியும் கூட. அவரை பார்ப்பதற்கு பெரிய மீசையுடன் பயங்கரமாக இருந்தார். அவருக்குன்னு ஊரில் இருந்த கொஞ்ச நிலத்துல விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தார். ஏழையானாலும் அவர் எல்லாருக்கும் உதவும் குணம் படைத்தவர். ஒரு நாள் உழுவதற்காக அவர் வைத்திருந்த கலப்பை உடைந்து விடவே புதிய கலப்பை செய்ய மரம் வெட்ட காட்டுக்கு சென்றார். அவர் அங்கிருந்த பெரிய மரம் ஒன்றை தேர்ந்தெடுத்தார்.
நல்ல வைரம் பாய்ந்த மரம், இதுல கலப்பை செய்தா நீண்ட காலம் உழைக்கும்
என்று சொல்லிக்கொண்டே கோடாரியால் அந்த மரத்தை வெட்ட தொடங்கினார். மரத்தை வெட்டும் போது பொழுதுபோக்குக்காக அவர் இவ்வாறாக பாடினார்.
வந்தேண்டா உழவுக்காரன், பேய காட்டிலும் வலிமையானவன். நான் 1000 பேய பிடித்தவன்டா, அலாவுதீன் பூதத்தையும் பார்த்தவன்டா, விக்ரமாதித்யனின் வேதாளம் என் நண்பன்டா, கொல்லிவாய் பிசாசின் தலையில தீய வைப்பேன்டா.
இப்படியாக அவர் வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் கர்ண கொடூரமான குரலில் பாடினார். அந்த மரத்தில் நிறைய பேய்கள் குடியிருந்தன. ராமையா அந்த மரத்தை வெட்டுவதையும் அத்துடன் அவர் பாடிய பாடலையும் அவருடைய உருவத்தையும் கண்டு அவை பயந்து நடுங்கின. எல்லா பேய்களும் உடனே ஒன்றுடன் ஒன்று இவ்வாறாக பேசினர்.
அக்கா அக்கா, இங்க பாருங்க அக்கா, இவன் உருவத்தையும் இவன் பாடுற பாட்டையும் பார்த்தா நம்மளதான் பிடிக்க வந்திருக்கான் போல இருக்கு. ஆமாண்டி, அவனை பார்த்தா ரொம்ப வலிமையான மாதிரி இருக்கிறான். நல்ல உடல் கட்டும் இருக்கு. மீசிய பாருங்கடி, சுத்தமா எதுக்குமே பயப்படாத மாதிரி தெரியுது. அட ராமா, இப்ப நம்ம என்ன பண்றது அக்கா? இவன் நம்ம வாழிடத்தையே அழிச்சிடுவான் போல இருக்கே.
போதும், சத்தம் போடாதீங்க. இவன் கையில இருக்கிற கோடாரிய பார்த்தா இவனை எதிர்க்கிறத விட நம்மளே போய் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாம். வேற வழி இல்லை. நம் மரத்தை காப்பாத்த இதுதான் ஒரே வழி.
மரத்தை விட்டு கீழே இறங்கிய எல்லா பேய்களும் அவர் காலில் விழுந்தன. பேய்களை கண்ட அவருக்கு அச்சத்தால் மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. என்ன நடக்கப் போகிறதோ என்று உள்ளுக்குள் நடுங்கியபடியே இருந்தார். இருந்தாலும் அதை வெளியே காட்டாமலும் இருந்தார். கிழப்பேய் ஒன்று, ஐயா, இந்த மரத்தில் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து வருகிறோம். எதற்காக இதை வெட்டுகிறீர்கள்? எங்களை ஏன் பிடிக்க வந்தீர்கள்? நாங்கள் உங்கள் ஊர் மக்கள் யாருக்கும் கெடுதல் செய்யவில்லையே. எங்களுக்கு வாழ்வு கொடுங்கள். இவ்வாறாக கெஞ்சியது. இதை கேட்டதும் அவருக்கு போன உயிர் திரும்பி வந்தது. தன் நடுக்கத்தை மறைத்து கொண்டார். பேய்களை பார்த்து அதிகார குரலில்,
இங்க பார் பேய்களா, என் நிலத்தில் எள் விதைக்க வேண்டும். புதிய கலப்பை செய்வதற்காக இந்த மரத்தை வெட்டுகிறேன். நீங்கள் என் காலில் விழுந்ததால் பிழைத்தீர்கள். இல்லை என்றால் உங்கள் எல்லாரையும் ஒழித்திருப்பேன். என் வீட்டு தோட்டத்தில் 10 பேய்களை கட்டி வைத்திருக்கிறேன்
என வாய்க்கு வந்தபடியெல்லாம் கதையளந்து விட்டார். ஐயா, எங்களை விட்டு விடுங்கள். மேலும் இந்த மரத்தை வெட்டாதீர்கள். நீங்கள் இந்த மரத்தை வெட்டினால் நாங்கள் வேறு எங்கு போவோம்? எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று எல்லா பேய்களும் அவர் காலை பிடித்து கொண்டு அழுதனர்.
ஏர்கலப்பை இல்லாமல் நான் என்ன செய்வேன்? என்னிடம் இரக்கத்தை எதிர்பார்க்காதீர்கள். மரத்தை வெட்டியே தீருவேன்.
ஐயா, உங்கள் நிலத்தில் ஒரு ஆண்டிற்கு எவ்வளவு எள் விளைகிறது?
ஏன் இதை கேட்கிற? என் வயல்ல 50 மூட்டை எள் கிடைக்குது.
ஆண்டிற்கு 100 மூட்டை எள் நாங்கள் தருகிறோம். இந்த மரத்தை வெட்டாதீர்கள்.
சரி சரி, உங்கள் மீது இரக்கப்பட்டு இந்த மரத்தை வெட்டாமல் விடுகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை நேரத்தில் 100 மூட்டைகள் வந்தாக வேண்டும். வர தவறினால் இந்த மரத்தை வெட்டுவதோடு நிற்க மாட்டேன். உங்களையும் அழித்து விடுவேன்.
எங்கள் வேண்டுகோளை ஏற்றதற்கு நன்றி. நாங்கள் சொன்ன சொல்லை தவற மாட்டோம்
என்றது அந்த பேய். மகிழ்ச்சியுடன் ராமையா வீடு வந்து சேர்ந்தார். பேய்களை சந்தித்ததை யாரிடமும் அவர் சொல்லவில்லை. தன் நிலத்தில் எள்ளுக்கு பதில் நெல் விளைவித்தார். கலப்பை ஒன்றை தற்சமயம் பணம் கொடுத்து வாங்கி கொண்டார். இதுவரை சோம்பேறியாக மரத்தில் உறங்கி கிடந்த அந்த பேய்கள் எல்லாம் காட்டில் தரிசாக கிடந்த இடத்தை கடுமையாக உழைத்து அந்த நிலத்தில் எள்ளை விளைவித்தது. அறுவடை காலம் வந்தது. பேய்கள் கடுமையாக உழைத்த காரணத்தால் நல்ல விளைச்சல் கிடைத்தது. 100 மூட்டை எள்ளை சேர்த்து அவரிடம் கொண்டு வந்தனர்.
சொன்னபடியே எள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். என்னை ஏமாற்ற முயன்றால் நான் பொல்லாதவனாகி விடுவேன். ஆண்டுதோறும் இப்படியே வர வேண்டும்
என்று மிரட்டி அந்த பேய்களை அனுப்பி வைத்தார். பேய்கள் நடுங்கியபடியே அங்கிருந்து சென்றனர். அதே நேரம் ராமையா வயலில் நல்ல விளைச்சலும் கூட. தன் குடும்பத்திற்கு போக மீதியை கோயிலுக்கும் ஏழை மக்களுக்கும் கொடுத்தார். பேய்களால் கிடைத்த 100 எள் மூட்டைகளை விற்று அந்த பணத்தில் புதிய வீடு கட்டத் தொடங்கினார். சில நாட்கள் கழிந்தது. வெகு தொலைவில் இருந்து குண்டோதரன் என்ற பெயருடைய பேய் தன் உறவினர்களை பார்க்க அங்கு வந்தது. எல்லா பேய்களும் இளைத்து துரும்பாக இருப்பதை கண்டது.
சென்ற ஆண்டு உங்களை பார்த்தேன், மகிழ்ச்சியாக இருந்தீர்கள். இன்றோ மெலிந்து சோகத்துடன் காட்சியளிக்கிறீர்கள். என்ன நடந்தது சொல்லுங்கள்.
ராமையா பற்றியும் அவருக்கு உழைத்து கொடுக்கும் 100 எள் மூட்டைகளை பற்றியும் நடந்தது அனைத்தையும் சொன்னது ஒரு பேய்.
100 மூட்டை எள்ளை விளைவித்து கொடுப்பதிலே எங்கள் காலம் கழிகிறது.
குண்டோதரன் பேயால் சிரிப்பை அடக்க முடியவில்லை.
<laughs> நீங்கள் இவ்வளவு முட்டாள்களா? நாம் பேய்கள் அல்லவா? நமக்கு தான் மனிதர்கள் பயப்பட வேண்டும். நாம் அவர்களுக்கு பயப்படலாமா?
அவர் ஒன்றும் சாதாரண மனிதரா தெரியல. எத்தனையோ பெரிய பேய்களை வீட்டில் கட்டி வைத்திருக்கிறாராம். எதற்கும் அஞ்சாதவரா தெரியுது. அதனால்தான் 100 மூட்டை எள்ளு தர நாங்கள் ஒப்புக்கொண்டோம்.
போயும் போயும் ஒரு மனிதனுக்கா அஞ்சுகிறீர்கள்? வெக்கம் வெக்கம்.
இன்றே அவனை கொன்றுவிட்டு திரும்புகிறேன்.
வேண்டாம், நாங்கள் சொல்வதை கேள். நீ அவரிடம் மாட்டிக்கொண்டு துன்பப்பட போகிறாய்.
ராமையா வீட்டிற்கு சென்று குண்டோதரன் பேய் வாய்ப்பை எதிர்பார்த்து மாட்டுத் தொழுவத்தில் பதுங்கியிருந்தான். ராமையா வெளியூரிலிருந்து கொழு கொழு என்று இருக்கும் ஒரு மாட்டை வாங்கி வந்தார். அது கயிறை அறுத்து கொண்டு வைக்கோல் போருக்கு பின்னால் மறைந்திருந்தது. ராமையாவும் அவர் குடும்பத்தினரும் அந்த மாட்டை குண்டோதரன் என்று செல்லமாக அழைத்தனர். கயிறை அறுத்தது போனதைக் கண்ட ராமையா இவ்வாறாக கூறினார்.
டேய் பெரியவனே, அந்த பழுக்க காய்ச்சிய கம்பினை எடுத்துட்டு வாடா. இந்த குண்டோதரன் அடங்க மாட்டேங்கிறான், என்னையே மிரட்ட பார்க்கிறான். வெளியூரிலிருந்து வந்ததால் என்னிடம் ஆட்டம் போட்டு காமிக்கிறான். பெரிய சூடு போட்டாதான் இவன் அடங்கி வருவான்.
அப்போது அங்கு பதுங்கியிருந்த குண்டோதரன் ராமையா நம்மளை தான் திட்டுகிறான் என்று எண்ணி பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தான்.
ஐயோ, நாம் நன்றாக மாட்டிக்கொண்டோம். தப்பிக்க வழியே இல்லை. நமக்கு பெரிய சூடுதான் போட போகிறான். எனவே எப்படியாவது உயிர் தப்பிக்க வேண்டும். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். தெரியாமல் நான் இங்கே வந்து விட்டேன். எனக்கு சூடு போட்டு என்னை கொன்று விடாதீர்கள்.
ராமையா பேயை கண்டு பயந்தாலும் அதை வெளியே காட்டாமல் கோபத்துடன் கத்தினான்.
என் எதிரே வர உனக்கு என்ன துணிச்சல்? அதான் 100 மூட்டை எள் கிடைத்து விட்டதே. அடுத்த அறுவடைக்கு தானே இங்க நீங்க வர வேண்டும். அதற்குள்ளே ஏன் இங்க வந்தாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார்.
தப்பிக்க வழி தேடிய குண்டோதரன் ராமையாவின் கோபத்தை தணிக்க ஒரு பொய் சொன்னது.
ஐயா, எல்லா பேய்களும் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்தனர். எள்ளுக்கு பதில் 100 பீப்பாய் எண்ணெயை தருவதாக முடிவு எடுத்தனர். உங்களுக்கு எள் வேண்டுமா எண்ணெய் வேண்டுமா இதை தெரிந்து வருவதற்காக என்னை அனுப்பி வைத்தனர். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள்.
ராமையா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவ்வாறாக கூறினார்.
இனிமேல் எனக்கு எள் வேண்டாம், எண்ணெயாகவே தாருங்கள். ஏதேனும் தவறு நடக்குமானால் உங்கள் அனைவரையும் தொலைத்து விடுவேன். உன்னை நான் எப்போ அழைக்கிறேனோ அப்போ எல்லாம் என் முன்னால் வர வேண்டும். நான் இடும் கட்டளைகளை செய்ய வேண்டும். அதற்கு ஒத்துக்கொண்டு இங்கிருந்து தப்பி ஓடிவிடு.
ராமையா கட்டளை ஏற்று எப்படியோ தப்பித்தோம் என்று அந்த பேய் ஓடிவிட்டது. மற்ற பேய்கள் வருத்தத்துடன்,
இனிமேல் ஆண்டுதோறும் 100 மூட்டை எள்ளுக்கு பதிலாக 100 பீப்பாய் எண்ணெய் திரட்டி கொடுக்க வேண்டும் நிலை வந்துவிட்டது
என்று நொந்து கொண்டனர். ராமையா பேய்களை கொண்டு ஊருக்கு தேவையான நல்ல காரியங்களை செய்து பணக்காரராகவும் ஊரால் போற்றப்படும் தலைவரானார்.